ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் மிஸ் சென்னை அழகி போட்டி நடந்தது. அந்த அழகி போட்டி கடைசி சுற்றுல நாலஞ்சு பேர் நிக்கிறாங்க. கடைசியா அறிவு சுற்று வைப்பாங்க. அதுல ஒரு கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விக்கு யார் சரியான பதில் சொல்லுகிறார்களோ அவங்க தான் மிஸ் சென்னை. ஒரு கேள்வி, மனிதனுக்கு ரொம்ப அவசியமான தேவையான குணம் எது? இந்த கேள்விக்கு நேர்மை என்ற பதிலை சொல்லி திரிசா என்கின்ற பெண் மிஸ் சென்னை என்கின்ற பட்டத்தை தட்டி கிரீடத்தை அடித்துக் கொண்டு போனது. அந்த பெண் தான் பின்னாளில் கிரீடம் என்கின்ற படத்திலும் நடித்தார். நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த விஷயத்தை நான் புத்தகத்தில் படித்துக் கொண்டிருக்கும் போதுதான் பீட்டாவுக்கு ஆதரவாக பேசி திரிசா வாட்ஸ்அப்பிலும் பேஸ்புக்கிலும் நம் இளைஞர்களால் கழுவி கழுவி ஊற்றப்பட்டார். நான் அப்போதுதான் யோசித்து பார்த்தேன், நேர்மை என்பது ஒரு பேச்சு போட்டியில் பேசி பரிசு வாங்குவதற்கோ மேடையிலே பேசி கைதட்டுவதற்கான விஷயமோ இல்லை. நேர்மை என்பது உயிரின் இயல்பாக இருக்க வேண்டும். மனசாட்சி என்கின்ற ஒன்று இருக்கிறவன் எந்த ஒரு குற்றத்தையும் செய்ய மாட்டான் என்பதை இந்த புத்தகம் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது. முத்துலிங்கம் அவருடைய ஆப்பிரிக்காவில வேலை பார்த்துட்டு இருக்கிறார். அந்த அலுவலகத்திலே ஒரு ஆப்பிரிக்கன் கடைநிலை ஊழியன், பியூன்னு சொல்லுவோம்ல, ஒரு படிப்பறிவே இல்லாத ஒரு எடுபிடி வேலை செய்கிறவன் அங்க வேலை செய்யறான். அவனுக்கு ஆறு குழந்தைகள். கடைசியா பிறந்த ரெண்டுமே ரெட்ட குழந்தைங்க. அந்த நிறுவனத்துல என்ன பண்ணுவாங்க, வேலை பார்க்கிறவங்களுடைய குழந்தைகளுக்கு படிப்பணம் கொடுப்பாங்க. அவங்க பேர்லயே நம்ம பணம் வாங்கிக்கலாம். இவனுடைய கிராமம் இருநூறு மைல் தாண்டி எங்கேயோ இருக்குது. இவன் யாரையாவது பிடிச்சி மாசம் மாசம் ஆறு குழந்தைகளுக்கும் இந்த செலவு அந்த செலவுன்னு எழுதி பணம் வாங்கிடுவான். திடீர்னு ஒரு நாள் ரெட்ட குழந்தைகளும் இறந்து போய் விடுகிறார்கள். ரொம்ப ஏழ்மையான நிலையில இருக்கிறவன், ஒரு கடைநிலை ஊழியன், இரண்டு குழந்தைகளும் இறந்து போன உடனே அவன் செய்த முதல் காரியம் என்ன தெரியுமா? ஒருத்தரை வேகமா பிடிச்சு கூப்பிட்டு, என் ரெண்டு குழந்தைகள் இறந்து போய்விட்டார்கள், அவர்களுக்கான படிப்பணத்தை நீங்கள் கட் செய்து விடுங்கள், அதை நிறுத்தி விடுங்கள் என்று அதற்கான கடிதத்தை முதலில் எழுதி வாங்கினான். அந்த பணம் கொடுப்பதால் நிறுவனம் ஒன்றும் குறைந்து போய்விடாது. இந்த பணம் கொடுக்கிற விஷயம் அந்த கிராமத்துக்கு போவது யாருக்கும் தெரியாது. ஆனாலும் கூட தன் மனசாட்சிக்கு நேர்மையாக இருக்க வேண்டும் என்று ஒரு சாதாரண ஊழியன் நினைக்கிறானே, மிகப்பெரிய தலைவர்கள், மிகப்பெரிய அதிகாரிகள் ஏன் அதை நினைக்க மறுக்கிறார்கள் என்பதுதான் நம் முன் இருக்கின்ற மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது.